பொதிகை மலையில இருக்கிற அகஸ்தியரை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ் சித்தர்கள்லயே முதன்மையானவராகவும் சப்த ரிஷிகளாகவும் இருக்கிற அகஸ்தியரோட சிலையை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். சிவபெருமானோட கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே வடக்கு போயிட்டாங்க. ஆனா இவர் ஒருத்தர் தான் வந்து தெற்க இருந்து பொதிகை மலையிலிருந்து பார்த்து இந்த அதை வந்து சமன் செஞ்சதா வந்து அஹ், சொல்றாங்க. வாங்க இந்த கோயில் எங்க இருக்கு என்னன்னு பார்ப்போம். Wandering Willager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பாபநாசத்தை அடுத்து இருக்கிற அஹ், அகஸ்தியர் கோயில்ல தாங்க இருக்கோம். இந்த கோவில் வந்து களக்காடு முண்டத்துறை டைகர் ரிசர்வ்க்குள்ளார தாங்க இருக்கு. ஆமாங்க, நம்ம வந்து அஹ், இந்த களக்காடு முண்டத்துறை டைகர் ரிசர்வ் வழியா போகும்போது தான் இந்த ஒரு அற்புதமான கோயிலுக்கு போக முடியுங்க. இந்த கோயிலுக்கு வந்து அலோவ் பண்ற டைம் வந்து, அதாவது இந்த ஃபாரஸ்ட் ரிசர்வுக்கு முன்னாடி இருக்கிற கேட்ல வந்து நீங்க ஒரு பாஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போக முடியுங்க. அஹ் மூணு மணி வரைக்கும் தான் அலௌடு. ஆனா மூணு மணி வரைக்கும்னா நீங்க முன்னாடியே போயிடணும். ஆஹ் இந்த டைகர் ரிசர்வ்க்கு உள்ளார போகும்போது மூணு விதமான விஷயங்கள் இருக்குங்க. ஆஹ் ஒண்ணு வந்து அகஸ்தியர் falls, ரெண்டாவது வந்து அகஸ்தியர் சிலை இருக்கிற கோடிலிங்கேஸ்வரர் கோயிலுங்க, மூணாவதா இருக்கிற இடம் வந்துங்க சொரிமுத்து ஐயனார் கோயில். நம்ம இன்னைக்கு வந்து அகஸ்தியர் falls ல இருக்கிற கல்யாண தீர்த்தத்துல ஒரு அருமையான குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறமா கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் போறோங்க. நான் காமிக்கிற இடம் இல்லைங்களா, அந்த இடத்துலதான் அந்த கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் இருக்கு. பாருங்க, அந்த பாறையில தான் இருக்கு. உங்களுக்கு அந்த சின்னதா அந்த ஆஹ் பெயிண்ட் அடிச்சு பாருங்க, அங்கதான் கோயில் இருக்கு. ஆஹ் வாங்க நம்ம இப்ப கோயிலுக்குள்ளார போவோம். ஆஹ் இது வந்து அந்த என்ட்ரி பாயிண்ட்ல இருந்து ஒரு ஒரு அஞ்சாறு கிலோமீட்டராவது வரும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா பொதிகை மலை தான் இது, தென் பொதிகை மலை. ஆஹ் ரோடெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தாங்க இருக்கும், ரொம்ப எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனா நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு ஒரு ஆஃப் ரைட் டிரைவ்னு கூட சொல்லலாம். ஆஹ் நான் போகும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு வண்டி வருது பாருங்க. இங்க வந்து நம்ம வண்டிகளெல்லாம் நிறுத்திட்டு ஆஹ் அகஸ்தியர் falls உக்கு ஆஹ் இங்கிருந்து தான் அங்க ஆரம்பம். இங்கேயே வந்து அந்த டிஃபன் கடை, சாப்பாடு கடை எல்லாமே இருக்கு. ஆஹ் அதெல்லாம் தாண்டி வரும்போது ஆஹ் நம்ம இந்த மாதிரி ஒரு படிக்கட்டு பாதையில வந்து போகணுங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் கேட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படி நேரா போனோம்னா நம்ம வந்து அகஸ்தியர் falls போயிடலாங்க.
அருமையான ஒரு குளியல்ல இங்க வந்து போனோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே வந்து இந்த falls ல வரும். பாருங்க எவ்வளவு ஜெகஜோதிய தண்ணி வருது. அட்டகாசமான ஒரு குளியலை இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்லா நாளுமே கிடைக்கும். இங்க ஒரு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அஹ், நம்ம கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் போறோங்க. இந்த இடத்துல அங்கங்க சின்ன சின்னதா வந்து அருவிகள் இருக்கு. ஆனா இந்த மெயின் falls ல தான் வந்து தண்ணி இருக்குங்க. இதுதான் வந்து அந்த கோடிலிங்கேஸ்வரர் போற பாதைங்க. எக்கச்சக்க குரங்கு இருக்குதுங்க. அந்த கருங்குரங்க முகத்துல கரும்பு கருப்பா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குரங்குகள் பாருங்க. தூர பெருசு பெருசா இருக்கு. நமக்கே பயமா இருக்குது. அதனால நீங்க இந்த பாதையில போகும்போது ஒரு குச்சி எடுத்துட்டு போங்க. இந்த இடத்துல கூட சில பேர் குளிக்கிறாங்க. பட் இதெல்லாம் வந்து தண்ணி அளவா இருக்கிற டைம்ல தான் வந்து இதெல்லாம் சேஃப். இல்லைன்னா அடி பின்னி எடுத்துருங்க இந்த இடத்துல தண்ணி எல்லாமே. ஏன்னா பயங்கர வெள்ளமா வரக்கூடிய இடம் கூடன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நின்னு பார்க்கும்போது வண்டிகள்லாம் போறது தெரியுதுங்க. இந்த இடத்துல ஒரு நீர்த்தேக்கம் கூட இருக்கு. ஆஹ் நம்ம இப்ப கிட்டத்தட்ட கோடிலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இங்கதான் வந்து அகஸ்தியருக்கான சிலை இருக்கு. ஆஹ் இங்க வந்து சில சின்ன சின்ன சன்னதிகள் இருக்கு. அம்மன் சன்னதி இருக்கு. ஆஹ் இங்க வனதுர்கம்மன் சன்னதி இருக்கு. இதெல்லாமே நம்ம இந்த கோயில்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து போக வேண்டியதாங்க. ஆஹ் நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி அப்புறம் கீழே இறங்கணும்னா நம்ம கோயில் அடைஞ்சலாங்க. இந்த பகுதி ஃபுல்லாவே வந்து thamirabarani ஆத்து தண்ணி வந்து ஆஹ் ஃபுல்லா இருக்குங்க. அங்க பாருங்க, இப்போதைக்கு கொஞ்சம் மே மாசம் ஆரம்பத்துல போனங்காட்டி அளவா இருக்கு. இல்லைன்னா இந்த பாறையெல்லாம் வந்து கிட்டத்தட்ட மூழ்கி அப்படியே வெள்ளம் மாதிரி ஒரு பெரிய ஆறு போற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு பகுதி இது. நம்ம அந்த கோவிலுக்கு வந்தாச்சுங்க. பெரிய பாறைகளுக்கு இடையே பாருங்க, ஆஹ் லோகநாயகி சமேத கோடிலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தாச்சுங்க. அட்டகாசமா இருக்குது. அந்த பாறைகள் எல்லாமே வந்து அற்புதமா செதுக்கி வச்சிருக்காங்க சிலைகள் எல்லாம். ஆஹ் இந்த இடத்துலதான் வந்து அகஸ்தியரும் அவரோட மனைவியும் வந்து ஆஹ் இருந்திருக்காங்க. இங்கிருந்துதான் வந்து ஆஹ் சிவனோட கல்யாண கோலத்தை பார்த்ததா சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு அருமையான தீர்த்தம் இருக்குங்க. இது வத்தாத ஒரு தீர்த்தம்னு கூட சொல்றாங்க. நான் கை காமிச்ச இடத்துல ஏதோ ஒரு குகை இருக்குங்க. அது இந்த தண்ணி இல்லாத காலத்துலதான் நம்ம அங்க போக முடியும். அங்கேயும் அகஸ்தியர் போய் ஆஹ் தவம் செஞ்சதா சொல்றாங்க. பட் நம்மளால அங்க போக முடியல. அது பாதுகாப்பான ஒரு டைம்ல தான் போக முடியும். ஸோ இந்த தண்ணியை தான், அதாவது இந்த தீர்த்தத்தை தான் வந்து ஆஹ் கோடிலிங்கேஸ்வரருக்கு வந்து பூஜைக்கு பயன்படுத்துறாங்க. இங்க எப்பவுமே தண்ணி இருந்துட்டே இருக்குமாமாங்க. அதுவும் மழையெல்லாம் வரும்போது வெள்ளக்காடாகி அந்த கிட்டத்தட்ட அந்த பாறையோட ஒசர அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருமையா இருக்குதுங்க பாருங்க.
சூப்பர்பா இருக்கு இந்த இடம். இந்த இடம் எல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம போய் ஆக வேண்டிய இடம். இந்த பாறையோட அளவு வரைக்குமே வந்து தண்ணி வந்து வருமாமாங்க அதிகப்படியான மழை பெய்யற டைம்ல. சூப்பரா இருக்குங்க பாருங்க, அந்த எட்ஜ் வரைக்கும் வருமாமா தண்ணி. அதுக்கு மேல கூட ஏதோ ஒரு வாட்ச் டவர் மாதிரி இருக்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடதோ இல்ல டிஎன்இபியோடதோ. ஒரு தடவை ஒரு ஒருத்தங்க அங்க மாட்டிட்டு பத்து நாளா இருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் ஹெலிகாப்டர் வழியா தான் வந்து அவங்கள கூட்டிட்டு போனாங்களாமாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் கூட நடந்திருக்கு. பாருங்க, இந்த பாறைகள்ல சித்தர்களோட சிஷ்யர்கள்லாம் வந்து அப்படியே அற்புதமா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த இடமே ரொம்ப ரம்யமா இருக்குன்னு சொல்லணும். பாருங்க, அங்க தண்ணி வருது இல்லையா, அந்த தண்ணி தான் அதுதான் அந்த அகஸ்தியர் falls வரைக்கும் போகுது. அருமையான அட்டகாசமான இடங்க. அளவான கோயில் தான், பட் கோயில் சுத்தி பின்னாடி எல்லாமே பாருங்க, அங்கங்க அப்படியே சூப்பரா இருக்குது. அந்த சிலைகள் எல்லாமே பாக்குறதுக்கு அருமையா இருக்குதுங்க. அதை நீங்க கண்டிப்பா அந்த அகஸ்தியர் falls போயிட்டு குளிச்சுட்டு மட்டும் வராதீங்க, ஆஹ் இந்த கோயிலுக்கும் போங்க. கிட்டத்தட்ட இந்த சமணர்கள்லாம் வந்து இந்த பாறைகளை செதுக்கி வச்சிருப்பாங்க. மதுரையில எல்லாம் நிறைய இடத்துல இருக்கும். அந்த மாதிரி பாறைகள் அற்புதமா செதுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கோயிலுக்கு பின்னாடி இருக்குங்க, நம்ம பாக்குற மாதிரிதான் இருக்கு. இங்கேயுமே பாருங்க, ஒரு பசு, அதுக்கு பக்கத்துல சிவன் எல்லாம் இருக்கு. இங்கதாங்க அகஸ்தியரோட சிலை இருக்கு. நம்ம கேரளால திருவனந்தபுரம் வழியா போய் அகஸ்தியர் மலை, பொதிகை மலையில இருக்கிற அகஸ்தியர் மலைக்கு போறோம். பட் நம்ம இங்க நம்ம திருநெல்வேலியிலேயே பாபநாசத்தை அடுத்து இருக்கிற அகஸ்தியர் falls க்கு பக்கத்துலயே அகஸ்தியரோட சிலை இருக்குங்க. ஸோ இந்த வருஷம் அந்த மலைக்கு போக முடியல. அதனால இங்கேயே வந்து நம்ம அகஸ்தியருக்கு ஒரு பெரிய ஒரு ஆஹ் கும்பிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைச்சதுங்க. ரொம்ப அருமையா இருக்குது. ஆஹ் இந்த கோயில் நீங்க கண்டிப்பா போங்க. நிறைய குரங்குகள் இருக்கு, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் போகணும். இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்கிற லோகநாயகி அம்மனை சாமி கும்பிட்டா பக்தர்களுக்கு வந்து ஆஹ் அவங்களோட வாழ்க்கையில நல்லபடியாகவும் உடல் நலமாகவும் அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் நடக்கும்னு ஒரு நல்லவே ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அகஸ்தியர் சிவனோட திருமண கோலத்தை பார்த்த இடம், thamirabarani தண்ணி இருக்கிற இடம், பொதிகை மலை இருக்கிற இடம், எக்கச்சக்க குரங்குகள் இந்த பகுதியில் இருக்குங்க. நீங்க கண்டிப்பா இந்த கோடிலிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். ஆஹ் கொஞ்சம் ஏறுற சிரமமா தான் இருக்கும். ஆனா படிகள் வந்து ஒரு இருநூறுக்கும் கம்மியா தான் இருக்கும். பட் அதை பொருட்படுத்தாம போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம வர்ற வழியில ஆஹ் ஒரு முருகர் கோயில் கூட பார்க்க முடியுதுங்க. அது சரியா மெயின்டைன் பண்ணாம இருக்கு. ஆஹ் இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டி வச்சுதான் இருக்கும். மெயின்டைன் பண்ணா இந்த இடத்துல அது ரொம்பவே ஒரு அற்புதமான தலமா இருக்கும். ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.